ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து, 10ஆம் திருமொழி, 10வது பாசுரம், திருக்கோட்டியூர் பதிகத்தின் கடைசி பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. ஆலுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் வாய்க்கழனி திருக்கோட்டியூரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இந்தமிழால் நினைந்த இந்நாலும் ஆறும் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. ஆலுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் பாய்க்கழனி திருக்கோட்டியூரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இந்தமிழால் நினைந்த இந்நாலும் ஆறும் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. ஆலுமா வலவன், ஆடல் மாவலவன் அப்படின்னா ஆடுகின்ற குதிரை, அதை ஓட்டுகிறவர் திருமங்கை ஆழ்வார். ஆலுமாவலவன். சில குதிரையெல்லாம் ஆடலில் வல்லமை பெற்றிருக்கும், திறமை பெற்றிருக்கும். அது மாதிரி குதிரைகளை கூட கையாள்வதற்கு திறமை உடையவர் திருமங்கை ஆழ்வார். அதான் ஆளுமா பலவன். மான்னா குதிரை, ஆளும்னா ஆடுகின்ற, நர்த்தனம் செய்கின்ற, இன்னும் சுலபமாக புரிஞ்சுக்கணும்னா கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் மங்கையர் தலைவன், திருமங்கை நாட்டுக்கு ராஜா. அவர் என்ன பண்ணார்? அணிபொழில், அழகான பொழில்கள் சூழ்ந்த சேலைகள் பாய் கழனி, மீன்கள் பாய்கின்ற வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூரானை, திருக்கோட்டியூரில் எழுந்திருக்கும் எம்பெருமான். புரிஞ்சுதா? ஆலுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன். தன்னை பற்றி ரெண்டு விஷயத்தில் சொல்லிட்டார். ஆலுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் பாய் கழனி திருக்கோட்டியூரானை. அப்புறம் அதோடு நிறுத்திக்கல, பெருமாள் இன்னும் சொல்கிறார். நீலமாமுகில் வண்ணனை, கருமையான மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன். நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை, உயர்ந்த மாலை. இந்த மால்னா பெருமாளுக்கு திருமால்னு பேர்னா அடியார்களிடம் வியாமோகித்திருப்பான். வியாமோகித்துன்னா ஒரு மாதிரி ஒரு மயக்கம், ஒரு ஒரு என்ன சொல்கிற, ஒரு நசான்னு சொல்லுவான் இங்கிலீஷில். அவன் என்ன சொன்னாலும் சரி, அவன் ஒன்றும் தப்பு பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கை. அது மாதிரி அடியார்களிடத்தில் மயங்கி இருக்கிற சுவாமி தான் நெடுமால். இன்தமிழால் நினைந்த அப்படிப்பட்ட திருமாலை இனிய தமிழால் நினைச்சு இந்த பாசுரங்களை பண்ணினார். இனி தமிழால் நினைந்த இந்நாலும் ஆறும் வல்லார்க்கு, இந்த நாலும் ஆறும்னா இந்த 10 பாசுரங்கள் வல்லார்க்கு வானுலகே இடமாகும். அவளுக்கு வைகுந்தம் தான் இடம் அப்படின்னு முடிக்கிறார். வானுலகே இடமாகும்னா இந்த பாசுரங்களை தெரிந்தவர்களுக்கு அவர்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் கூட வைகுந்தம் மாதிரி தான், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பான்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். வைகுந்தமே இடமாகும். கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? ஆலுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் பாய் கழனி திருக்கோட்டி ஊரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இன்தமிழால் நினைந்த இந்நாலும் ஆறும் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.